எண்ணமோ உயர்வு, எளிமையான வாழ்வு, கல்வி அறிவோ குறைவு, ஆனால் நீர் சென்ற இடமெல்லாம் நிறைவு. கள்ளமில்லா வெள்ளை மனம், பிறர்க்கென வாழ்ந்த நல்ல குணம், சொல்லில் அடங்கா அவர் புகழை சொல்லவும் கேட்கவும் சுகம்தானே. நம் ஐயா வள்ளல் அவர்களின் வாழ்க்கை குறிப்பை உரை நிகழ்த்த வருகின்றார் ஒன்பதாம் வகுப்பு மாணவி ஸ்ரீஜிதா.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கல்வி உள்ளவரே கண்ணுள்ளார் எனலாம், கல்வி இல்லாதவர் கண் புண் என்றே பண்ணலாம். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் கடமை, கற்பதுவே உன் முதற் கடமை என கல்வியின் பயனையும் பாரதியின் வரிகளையும் முன்னிறுத்தி அவையை வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடைய முடியாது என்பதை தம் வாழ்நாள் மூச்சாக கொண்டு வாழ்ந்தவர் நம் ஐயா வள்ளல் உயர் திரு ந. கிருஷ்ணசாமி முதலியார் அவர்கள். ஐயா அவர்களின் நூற்றி பதினான்காவது பிறந்த நாள் இன்று. அவரின் வாழ்க்கை குறிப்பு நமக்கான வாழ்க்கை குறிப்பு. ஆம், அவரின் பெருமைமிகு வரலாற்றை பகிர இதுவே தருணம். ஐயா அவர்கள் இருபத்தைந்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு திரு நரசிம்ம முதலியார் மற்றும் திருமதி மாணிக்கம்மாள் அவர்களுக்கு இரண்டாம் மகனாக பிறந்தார். சிறு வயதிலேயே தந்தையை இழந்தார். இவரின் குடும்பம் வறுமையில் வாடியது. தாயின் அரவணைப்பில் வளர்ந்தார். படிப்பை விடுத்து குடும்பத்திற்காக உழைத்தார். கடக்கும் போது கால் சுடலாம், தடுக்கியும் விழலாம். விழுவது என்பது வெட்கம் அல்ல, விழுந்தே கிடப்பதுதான் வெட்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என கருதி ஒரு பேருந்தில் சாதாரண நடத்துனராக வேலைக்கு சேர்ந்து தனது கடின உழைப்பால் பேருந்திற்கே உரிமையாளராக மாறினார். தனக்கென வாரிசு இல்லாமல் போனாலும் மற்ற ஏழை பிள்ளைகளை அனைவரையும் வாரிசாக ஏற்றார். தான் சேர்த்து வைத்த செல்வத்தை ஏழை குழந்தைகளுக்கு அளிக்க வேண்டும் என முடிவு செய்தார். அதற்காக அவர் பெயரிலேயே அறக்கட்டளை ஒன்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு துவங்கி கல்வியின் தான் மிக்கம் செல்வம் இல்லை என கல்விக் கொடையை அளிக்க முடிவு செய்தார். தாம் ஒரு தான் ஒருவ ஒருவராக நின்று ந. கிருஷ்ணசாமி முதலியார் உயர்நிலை பள்ளியை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு இப்பள்ளியை துவக்கினார். இப்பள்ளிக்கான கட்டிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சராக இருந்த திரு காமராசர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அப்போது அப்போதைய தலை முதலமைச்சராக இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்களால் கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இப்பள்ளி மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்ந்தது. அது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் தான் பிறந்த ஊரான தொட்டிப்பள்ளியில் ஒரு தொடக்க பள்ளியை உருவாக்கினார்.
கல்வி இல்லா பெண்கள் களர் நிலம் என்பார்கள். எனவே பெண்களும் கல்வி கற்க வேண்டும் என தனபாகியம் கிருஷ்ணசாமி முதலியார் மகளிர் கல்லூரியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு உருவாக்கினார். இதனை அப்போது முதலமைச்சர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் திறந்து வைத்தார். இவர் கல்வி கொடை அளித்து தன்னை நிலைநாட்டிக் கொண்ட பெருமை மிகு பண்பாளர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள். தமது சூழ்நிலையை காரணம் காட்டாமல் அயராது உழைத்து மிக உயர்ந்த நிலையை அடைந்தவர். சேர்த்த செல்வத்தை தாம் மட்டும் துய்க்காமல் ஏழை எளியவருக்கு விட்டு சென்றார். ஐயா பற்றிய சிறிய கவிதை. மனிதருள் மாணிக்கமே எம் ஐயா வள்ளலே, உம் போல் உயர்ந்தவர் இனி ஒருவர் பிறப்பாரோ? சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை, திட்டங்கள் பல தீட்டி கல்வியை தந்திட்ட அறிவு பெட்டகமே. இவர் ஒரு சரித்திரம், வேலூர் மாநகரின் அடையாளம். இவரின் வாழ்க்கை ஒரு வரலாறு. இதை உங்கள் முன் சமர்ப்பிப்பது ஒரு பெரும் பேறு. வரலாற்றை வரலாறாக எண்ணாமல் வழி நடந்து மேன்மை உறுவோம். இவர் போன்றவரை போற்றி வழிபடுவோம் என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அவையோரை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஸ்ரீஜிதா.